தஹஜ்ஜுத்தை தங்களுக்கு ஃபர்லாக்கி கொண்டவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். எப்படி நமக்கெல்லாம் ஐவேளை ஃபர்லோ அதுபோல சஹாபா பெருமக்கள் என்பவர்கள் தஹஜ்ஜுத்தையும் தங்களுக்கு ஃபர்லாக ஆக்கி கொண்டவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். அப்படி உள்ள ஒரு சஹாபி அவர்கள் தஹஜ்ஜுத்து தொழாமல் ஒரு நாள் அசந்து விடுகிறார்கள், அயர்ந்து விடுகிறார்கள், தூங்கி விடுகிறார்கள். பாங்கு சொல்லும் பொழுதுதான், ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லும் பொழுதுதான் விழிக்கிறார்கள். ரொம்ப கவலைப்பட்டார்கள், தஹஜ்ஜுத்தை தவற விட்டு விட்டோமே. ரொம்ப அழுகிறார்கள், அன்று முழுவதும் அழுகிறார்கள். சரியாக உண்ணவில்லை, சந்தோஷமாக இருக்கவில்லை, மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. அழுகிறார்கள், அழுகிறார்கள், அன்று முழுவதும் அழுதார்கள். அன்று இரவும் தூங்கிய பொழுது யாரோ ஒரு மனிதர் தஹஜ்ஜுத்துக்கு எழுப்பி விடுகிறார். யாரோ ஒரு மனிதர் எழுந்திருத்து பார்த்தார்கள், அருகிலே ஒரு மனிதன். இந்த இடத்திற்கு யாருமே வர முடியாது மனிதர்கள். அப்படி இருக்கும் பொழுது மனித உருவிலே ஒரு மனிதர் வந்து நம்மை எழுப்புகிறார். என்ன விஷயம் என்பதாக கேட்ட பொழுது, தஹஜ்ஜுத்துடைய நேரம் ஆகிவிட்டது, எழுந்து தொழுங்கள் என்பதாக அந்த மனிதன் சொன்னான். அந்த சஹாபி அவர்கள் கேட்டார்கள், நீ யார்? அப்பொழுது நான் சொன்னான், நான் தான் ஷைத்தான். ஷைத்தான் என்பவன் எப்பொழுதுமே நல்ல காரியத்திற்கு நீ துணை போக மாட்டாயே, இன்று எதற்கு தஹஜ்ஜுத்துக்கு என்னை எழுப்பி விட்டிருக்கிறாய் என்பதாக கேட்ட பொழுது ஷைத்தான் சொன்னான், நாம் ஒரே ஒரு தஹஜ்ஜுத்தை நேற்று நீங்கள் தவறவிட்டீர்கள். உங்களுடைய அழுகையின் காரணமாக, உங்களுடைய கவலையின் காரணமாக எந்த நாளும் தஹஜ்ஜுத்து தொழும் பொழுது அல்லாஹ் என்ன நன்மையை எழுதுவானோ அதைவிட பன்மடங்கான நன்மையை தொழுகாமலேயே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். இன்றும் அந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்து விடுவானோ என்பதாக பயந்துதான் உங்களை நான் எழுப்பி இருக்கிறேன் என்பதாக ஷைத்தான் சொன்னானாம். எந்த ஒரு நல்ல காரியத்தும் ஒரு மனிதனை செய்ய விடுகிறான் என்று சொன்னால் அதிலேயும் ஷைத்தானுடைய சூழ்ச்சி.